தமிழகம் தலை நிமிர தமிழனின் பயணம் என்கின்ற பயணமானது நேற்றைய தினம் மதுரையிலே துவங்கப்பட்டு முதல் நாளான பயணம் நம்முடைய சிவகங்கை மாவட்டத்திலே காரைக்குடியிலே மிகச் சிறப்பாக ஆயிரக்கணக்கான மக்கள் முன்னிலையிலே நம்முடைய மாநில தலைவர் திரு nainar nagendran அவர்களை உங்கள் அனைவரோடும் சேர்ந்து வருக வருக என வரவேற்பதிலே நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். அதே மாதிரியாக பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாவட்ட தலைவர் திரு பாண்டிதுரை அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன். இன்றைய தினம் நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற அகில இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக மாவட்ட செயலாளர் என்னுடைய நீண்ட நாள் நண்பர் திரு செந்தில்நாதன் அவர்களை வருக வந்து பழக்கம். அதனால அவர்களையும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய இந்த பயணத்தினுடைய மாநில பொறுப்பாளராக இருந்து சிறப்பாக செயலாற்றி கொண்டிருக்கின்ற திரு கருப்பு முருகானந்தம் அவர்களையும் ஒவ்வொருவராக பெயர் அழைத்து சொல்ல வேண்டும் என்ற விருப்பம் இருந்தாலும் இந்த கூட்டத்திலே கலந்து கொண்டு மிகச் சிறப்பாக இதற்கு உறுதுணையாக இருந்த அகில இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக நகச் செயலாளர் மெய்யப்பன் அவர்களையும் ஏனைய பாரதிய ஜனதா கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணியின் அங்கம் வகிக்கின்ற அனைத்து தலைவர்களையும் வரவேற்று, நண்பர்களே, இன்றைய தினம் அத்தியாவசிய தேவை மாநிலத்தில் இருக்கின்ற இந்த ஊழல் ஊரல் போதை ஆட்சி தூக்கி எறியப்பட வேண்டிய தருணம் வந்துவிட்டது. இன்றைய தினம் உச்ச நீதிமன்றம் ஒரு தீர்ப்பு வழங்கி இருக்கிறது. அந்த தீர்ப்பிலே அதிகம் உள்ளே போக விரும்பவில்லை நான். அது ஒன்றை நமக்கு அறிவுறுத்தி இருக்கிறது உச்ச நீதிமன்றம். தமிழகத்தில் இருக்கின்ற அரசாங்கம் நம்பகத்தன்மை இல்லாத ஒரு அரசு என்பதை உச்ச நீதிமன்ற தீர்ப்பு சொல்லி இருக்கிறது. அதிலே அதிகம் நான் உள்ளே போக விரும்பவில்லை. ஏனென்று சொன்னால் கடந்த பதினோரு ஆண்டுகளாக நம்முடைய மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் இதுவரை தமிழகத்திற்கு பத்து லட்சத்து அறுபதாயிரம் கோடி நிதி கொடுத்திருக்கிறார்கள். எப்ப பார்த்தாலும் நிதி கொடுக்கல கொடுக்கலன்னு. அது கிராமத்துல ஒரு வழக்குண்டு, ஆடத் தெரியாதவள் அங்கன் கோணல் என்று சொன்னாலாம் என்று. அந்த மாதிரியாக தமிழகத்திலே ஆட்சி செய்ய தெரியாத, யோசித்து பாருங்கள், ஒரு சில விஷயங்களை மாத்திரம் உங்கள் முன்பாக வைத்துவிட்டு மாநில தலைவர் அவர்கள் பேசுவதற்கு நான் வழிவிட விரும்புகிறேன். உத்தரப்பிரதேசத்தில் இந்த ஆண்டு சர்ப்ளஸ் பட்ஜெட் முப்பத்தி ஆறாயிரம் கோடி. ஆனால் இந்த நான்கு வருஷத்துல நான்கரை வருடத்துல தமிழகம் அடை அதிகமாக வாங்கி இருக்கின்ற கடன் நாலரை லட்சம் கோடி. இது எங்க போய் முடியும்? தமிழகத்தை நீங்க, நான் சார்ட்டர்ட் அக்கௌண்டண்டா இருக்கேன், கடன் வாங்கலாம். எதுக்கு கடன் வாங்குறது? மூலதனத்துக்காக ஒருத்தர் கடன் வாங்கினால் அந்த மூலதனத்தின் மூலமாக கிடைக்கின்ற வருமானத்தை வைத்து கடனை திருப்பி அடைத்து விட முடியும். ஆனா அன்னாடம் காய்கறி வாங்குறதுக்கு கடன் வாங்கினா அந்த குடும்பம் உருப்படுமா? அவ்வளவு மோசமான ஒரு ஆட்சியை கொடுத்து கொண்டிருக்கின்ற இந்த ஸ்டாலின் அரசு விரட்டி அடிக்கப்பட வேண்டிய ஒரு அரசாங்கம். அதோடு மட்டுமல்ல நண்பர்களே, ஊழலை பற்றி அதிகமா நாம பேச வேண்டாம். ஏன்னா எழுபத்தி ஆறுல ஊழலுக்காக, ஊழல் புகாருக்காக டிஸ்மிஸ் செய்யப்பட்ட ஆட்சி ஒண்ணு உண்டுன்னு சொன்னா இந்தியாவிலேயே அது கருணாநிதியின் அரசாங்கம் தான். ஆகவே திரு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் கொடுத்த அந்த புகார் பட்டியலின் அடிப்படையில தூக்கி எறியப்பட்ட ஒரு அரசாங்கம். சர்க்காரியா கமிஷனால் விஞ்ஞான பூர்வமாக ஊழல் செய்த ஆட்சி திமுகவின் ஆட்சி என்று சொல்லப்பட்டதை நாம் அனைவரும் அறிவோம். அதோடு மட்டுமல்ல நண்பர்களே, இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கின்ற மிக மோசமான ஒரு விஷயத்தை நான் இங்கே குறிப்பிட விரும்புகிறேன். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கு முன்னாடி போதைப் பொருள் அதிகமாக புழங்கிய மாநிலம் இந்தியாவிலேயே பஞ்சாப் தான். Most narcotic infested state. ஆனா இன்னைக்கு எந்த மாநிலம் தெரியுமா நண்பர்களே? தமிழ்நாடு. தமிழ்நாட்டுல ரெண்டாயிரம் கோடி ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடிக்கு போதைப் பொருள் கடத்தினா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நிர்வாகிய அயலார் அணியின் மாவட்ட துணை செயலாளராக கூட இருப்பார். யாரு? ஜாஃபர் சாதிக்கா. அதே மாதிரி ராமநாதபுரத்துல பட்டுக்கோட்டையில திராவிட முன்னேற்ற கழகம் போதைப் பொருள் அணி என்றே ஒரு அணி உருவாக்கலாம். அந்த அளவிற்கு தமிழகத்திலே போதைப் பொருட்கள் மிக அதிகமாக புழங்குகிறது. அது மாத்திரமல்ல, ஒரு விஷயத்தை நாம புரிஞ்சுக்கணும். இந்த போதைப் பொருள் கடத்துறான் திமுக காரன். அந்த டிஸ்ட்ரிபியூஷன் சென்டர் எங்க தெரியுமா இருக்கு? சென்ட்ரல் ஸ்கூலுக்கு முன்னாடி, சிபிஎஸ்இ ஸ்கூலுக்கு முன்னாடி. இந்த மாதிரி எல்லாம் இருக்கிறதுக்கு காரணம் என்ன? வருங்கால தமிழகத்தின் இன்டெலிஜென்சியாவர் எங்க I A S officer, I P S officer, doctors, engineer, architect, auditor, இவங்க குழந்தை படிக்குமோ அங்க போதை பொட்டலம் வைக்கிறான். அதை கூட கண்டுக்காம இருக்கிற சமூக விரோத தீய ஆட்சி தூக்கி எறியப்பட வேண்டும். நாம காரைக்குடியிலே கூடியிருக்கிறோம். நீங்க பார்த்தா நம்முடைய நகரத்தார் பெருமக்கள் எப்பொழுதுமே இறைப்பணியிலே தங்களை முழுமையாக ஈடுபடுத்தி கொண்டவர்கள். நீங்க காசியில இருக்கிற நகரத்தார் சத்திரத்தினுடைய இடத்தை முலாயம் சிங்கனுடைய கும்பல் ஆக்கிரமித்து வைத்திருந்தது. ஆனால் இது பற்றிய தகவல் அறிந்ததும் நம்முடைய துணிச்சலுக்கு பெயர் பெற்ற யோகி ஆதித்யநாத் அவர்கள் அரசு அந்த சத்திரத்தின் இடங்களை மீட்டு நகரத்தார் சமுதாய மக்கள் கைகளிலே ஒப்படைத்தது. அந்த இடத்திலே இன்னைக்கு ஆயிரத்தி நூறு அறைகள் கட்டப்பட்டு வருகின்ற முப்பத்தி ஒன்னாம் தேதி அக்டோபர் முப்பத்தி ஒன்னு அது திறப்பு விழா நடத்த இருக்கிறது. ஆகவே நாம் புரிந்து கொள்ள வேண்டும், அங்கு உத்தரப்பிரதேசமாக இருந்தாலும் கலாச்சார தூதுவனாக இருந்து செயல்பட்டு கொண்டிருக்கின்ற திரு யோகி ஆதித்யநாத் அவர்களுடைய அரசாங்கத்தின் பணி இங்கு நாம் உணர முடிகிறது. ஆகவே இன்றைக்கு தூக்கி எறியப்பட வேண்டிய ஆளத் தெரியாத ஒரு ஆட்சியை நாம் தூக்கி எறிய அகில இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், பாரதிய ஜனதா கட்சி, தமிழ் மாநில காங்கிரஸ், ஐஜேகே ஆகிய அனைத்து கட்சிகளும் ஒன்றாக இணைந்து மிகப்பெரிய கூட்டணி ஏற்படுத்தி இருக்கிறோம். அதற்கு வருகின்ற தேர்தலில் சிவகங்கை மாவட்டத்தில் இருக்கின்ற நான்கு சட்டமன்ற தொகுதிகளும் பழுதில்லாமல் நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று உங்கள் அனைவரையும் கேட்டுக்கொண்டு வார்த்தைகளை நிறைவு செய்கிறேன். வணக்கம்.